நமஸ்காரம். தனிமை, தனியாக இருத்தல், ஏகாந்தம். சம்ஸ்கிருதத்தில் ஏகாந்த் என்றால் அது மட்டும், ஒருவர் மட்டுமே, ஒன்று மட்டும் என்று பொருள். எத்தனை பேருக்கு தனிமை பிடிக்கும்? தனிமை என்றால் பயம், அச்சம் என்று இல்லாதவர்களுக்கு கூட அவ்வளவாக தனிமை பிடிக்காது. ஏதோ கொஞ்ச நேரத்துக்கு தனியாக இருக்கலாம், கூட்டத்தோடு இருந்தால் தானே சந்தோஷமாக இருக்கும். அந்த நாள் நாடகங்களிலெல்லாம் பார்க்கும்போது, ஹிந்தி, சம்ஸ்கிருதம் இதெல்லாம் படிக்கும்போது அரசர் திடீரென்று சொல்லுவார், ஏகாந்த், என்னை ஏகாந்தத்தில் விட வேண்டும். ஏதான தீர்க்கமாக அவர் சிந்திக்க வேண்டும் என்றால் அரசர் எல்லாரையும் போகச் சொல்லிவிடுவார், நான் தனிமையில் சிந்திக்க வேண்டும். அது ஏன் அருகில் யாரேனும் இருந்தால் சிந்திக்க கூடாதா என்று தோன்றும். ஏன் உங்களுக்கே எனக்கே கூட தனிமையில் அமர்ந்து சிந்தித்து எவ்வளவு நாட்கள் ஆயிருக்கும், ஆண்டுகள் ஆயிருக்கும். உலகம் படைக்க தொடங்கும் போது ஸ்ரீமன் நாராயணனுடைய உந்தி தாமரை நாபி கமலத்திலிருந்து நான்முகன் பிரம்மா பிறந்தார். அவர் தனியாகத்தான் இருந்தார். அதற்கு மேல் யாரும் படைக்கப்படவில்லை. அப்போது நான் படைக்கட்டுமா, தனியாக இருக்க பயமாக இருக்கிறதே என்றார் பிரம்மா. நீ தனியாக இருந்தால் பயமா, கூட ஒருத்தர் பிறந்த பிற்பாடு பயமான்னு யோசித்துப்பார். தனியாக இருந்தால் உன்னை யாரும் ஒன்றும் செய்ய மாட்டார்கள். 10 பேர் கூட இருந்தால் தான் அச்சமே வரும், யார் என்ன செய்வார்களோ என்ற அச்சம். இப்படி ஒரு கோணமும் உள்ளது. நாம் ஏதோ கூட்டமாக இருந்தால் பயம் இல்லை, தனிமையில் இருந்தால் பயம் நினைப்போம். தனிமையில் இருந்தால் யாரை கண்டு பயப்பட, யாருமே இல்லையே, நமக்கு யார் என்ன செய்ய முடியும்? கூட்டமாக இருந்தால்தான் இவர் பொறாமை பெறுவாரோ, இவர் கெடுத்து விடுவாரோ, தீங்கு நினைப்பாரோ, ஏமாற்றி விடுவாரோ, எல்லா பயமும் வரும். இருக்கவே இருக்கிறது, அடிப்பாரோ புடைப்பாரோ எதவோ. ஆகவே தனிமை என்னும் போதே அது பயப்பட வேண்டியதுன்னு நினைக்க வேண்டாம். தனிமை கண்டிப்பா நமக்கு ஒரு தன்னம்பிக்கை, கான்பிடன்ஸை கொடுக்கும். தனிமை சாந்தியை கொடுக்கும். தனியாக இருந்தாலே பதற்றப்படுவோம் நினைக்க வேண்டாம். கண்ணனை கீதையில் சொல்லும்போது என் பக்தன் தனிமையை விரும்புகிறான்னு சொல்லுகிறார். அது ஒரு சரியான எக்ஸசைஸ், மனத்தை பழக்கும்.
யோகம், தியானம், யோகிகள் என்று சொன்னாலே பாருங்கள், அது தமிழகத்திலிருந்து ஆரம்பித்து ஹிமாச்சலம் வரை ஏனோ யோகி என்று சொன்ன உடனே தனிமைதான். யோகம் என்றாலே தனிமை. கூட்டமாக இருந்து கற்றுக் கொடுக்கிறார்கள், அதெல்லாம் அநேகமா ஆசனங்கள். அது ஏன் யோகம்னு சொன்ன உடனே தனிமைன்னு சொல்கிறோம்? ஏன்னா நாம் வெளியே தேடுறதை நிறுத்தி உள்ளே தேட ஆரம்பிக்கிறோம். பராக்கு பார்ப்பதை விட்டுவிட்டு உள்புறம் திருப்பி மனத்தை ஆத்மாவிடத்தில் செலுத்துகிறோம். அதனால்தான் தனிமையை நாடுகிறோம். ஒரு நல்ல தோட்டம், தனியாக நடந்து பாருங்கள், தெம்பாக இருக்கும். பல பட்டாம்பூச்சிகள் பறக்க லேசாக மழை தூறும் போது தனியாக சென்று பாருங்கள், இன்னும் நமக்கு தன்னம்பிக்கை வளரும், தைரியம் வரும், மனம் லேசாகும். ஏன் சில காரியங்களை கூட தனியாக செஞ்சால் ஒழுங்காக செய்து விடலாம். அடுத்தவரை சேர்த்து கொண்டாலே காரியம் கெட்டாலும் கெடும். கூடி செய்ய வேண்டிய காரியங்கள் எவ்வளவோ உள்ளன, அவை இருக்கட்டும். ஒருத்தர் செய்ய வேண்டிய வேலையை ஒருத்தர் செய்தால் தான் நல்லது. எதற்கெடுத்தாலும் கூட கூட கூட்டி கொண்டு போனால் நமக்கு தனியாக செய்து பழக்கம் போய்விடும், கான்பிடன்ஸ் குறைந்து விடும். படிக்கும் போதே தனிமையிலும் படிக்கலாம், தூக்கம் வந்து விடும்னு பயப்படுவோம். அதனால் தான் கூட்டாக படிக்கலாம் என்று நினைப்பார்கள். ஆனால் பழக பழகத்தான் தனிமையின் வலிமை தெரியும். சத்சங்கம் என்பது எப்போதுமே கூட்டம், அதில் குறையே இல்லை. சாதுக்கள் சமாகமம், சத்து சங்கம், நல்லவர்களெல்லாம் ஒன்று கூடி பஜனை செய்தல், பகவத் விஷயத்தை பேசுதல், அதெல்லாம் கண்டிப்பாக செய்ய வேண்டியது. நான் சொல்ல வந்தது, நமக்குன்னு ஒரு தைரியம், அச்சமின்மை, தன்னம்பிக்கை இது ஏற்பட வேண்டுமானால் கொஞ்சம் கொஞ்சம் தனிமையிலிருந்து பழகி, தனியாக சிந்தித்து, தனியாக இயற்கையை நாடி, தனியாக பெருமானை நினைத்து இப்படி செய்ய செய்ய கண்டிப்பா அந்த நம்பிக்கை கூடும். அந்த சமயத்தில் நாம் படித்து வைத்திருக்கிற கீதை, பாகவதம், ஆழ்வார் பாசுரங்கள் அதெல்லாத்தையும் நினைத்து பார்த்தால் அது இன்னும் வலிமை அளிக்கும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.